கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்திற்காக உன்னதப்பாட்டு முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆகையால் கன்னியர்கள் உம்மை நேசிக்கிறார்கள். கன்னியர்கள் என்பது மணவாட்டியாகிய சபையில் கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான விசுவாசிகளை குறிக்கிறது. இவர்கள் பெயரளவில் கிறிஸ்தவர்களைப் போல கிறிஸ்துவுக்கு பிரியமில்லாததை செய்ய மாட்டார்கள். இவர்கள் சாத்தானோடு சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள். பொருளாசை என்னும் விக்கிரகத்தோடு வேசித்தனம் செய்ய மாட்டார்கள். வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையாய் ஒரு நாளும் வாழ மாட்டார்கள். மணல் மேல் கட்டிய வீடாய் சோதனை காற்றில் சாய மாட்டார்கள். ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள். உலகத்தால் தங்களை கறைப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். இம்மைக்காக மாத்திரம் அல்ல, உபத்திரவத்திலும் வியாகுலத்திலும் துன்பத்திலும் பசியிலும் நிர்வாணத்திலும் நாசமோசத்திலும் உயர்விலும் தாழ்விலும் மரணத்திலும் ஜீவனிலும் எல்லா சூழ்நிலையிலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு தன்னை பிரித்து கொள்ளாதவர்கள். இவர்களே ஆத்தும நேசருக்காய் தன்னை முழுவதும் அர்ப்பணித்தவர்கள். அநேகரை நீதிக்குட்படுத்தி தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுபவர்கள். இவர்களே மிஷினரிகளாய் தங்களை தியாகம் செய்து கண்டம் விட்டு கண்டம் தாண்டி போக்குவரத்து வசதியில்லாத தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சுமந்து செல்கிறார்கள். நிந்தனைகள் போராட்டங்கள் வரினும் நீதியின் தேவனை விட்டு கொடுக்காதவர்கள். இரக்கம் தருவாயிலும் கிறிஸ்துவை மறுதலியாமல் இரத்த சாட்சிகளாய் மரிக்கிறார்கள். இவர்களைப் போல நாமும் முழுமனதோடு இரட்சகர் இயேசுவை நேசித்து சுயநலமாய் வாழும் வாழ்க்கை மாறி தன்னையே சிலுவையில் குற்ற நிவாரண பலியாக்கின நேசர் இயேசுவின் அடிசுவடுகளை பின்பற்றி வாழ உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்காக ஒப்புக்கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று இரண்டிலே அப்போஸ்தலர் பவுல் சொன்னது போல கிறிஸ்துவுக்கு கற்புள்ள கன்னிகையாக நம்மை ஒப்பு கொடுக்க இந்த நாளிலே கர்த்தர் நம்மை அழைக்கிறார். எனவே அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.